ரெண்டாவது வாரத்துல இருந்தே இரண்டாம் படத்துக்கு போய் குருவோட சேர்றது அருமை ஏன்னா புதனுங்கிறது மிகவும் முக்கியமான கிரகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அது வந்து பண வரவு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய பெருத்த லாபத்தை பெறக்கூடியவங்க ஜாதகத்துல அது மாதிரி அம்சம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த ஜூன் மாதம் விசா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இது மாதிரி வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவங்க படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி வேலை விஷயமா இருந்தாலும் சரி டக்குன்னு வந்து பினான்சியல் குரோத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு ஒரு கேம் சேஞ்சரா அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ ரஞ்சி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் மூட நம்பிக்கைகள் அதெல்லாம் போகாமல் எப்படி நம்மளுடைய கர்மா போன சிம்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு இந்த பிறவியில் நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களாக சாதகமான சம்பவங்களாக சாதகமற்ற சம்பவங்களாக ஒளி தத்துவ பிரகாரம் நம்ம பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் திக்பலம் ஸ்தானபலம் திரிக்பலம் போன்ற சில பலங்கள் சம்மந்தப்பட்டு நம்மளுடைய கர்ம பலன் நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி வந்து செயல்படுகிறது அது மூலமா நம்ம வாழ்க்கையை எப்படி நடக்கப் போகிறது பலாபலன்கள் எப்படி இருக்கிறது இதை வைத்து நம்ம வாழ்க்கையில எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை முன்னுமே மேம்படுத்த முடியும் தேவையில்லாத விஷயத்துக்கு போகாமல் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில நம்ம போய் வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொண்டவை ஆனால் எப்படி நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும்ங்கிறது நம்ம நம்மளுடைய வீடியோஸ்ல பாத்துட்டு இருக்கோம் அந்த வகையில ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்மளோட வீடியோஸ் வந்து அடையும் அது மூலமாக நீங்கள் பலன் பெறலாம் இப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு கோச்சார் கோச்சார அமைப்புல எத்தகைய ஒரு அமைப்புகள் இருக்கு ஆண்டு கிரகம் ஜூன் மாதம் பறக்கிறப்பவே பாத்தீங்கன்னா முப்பெரும் பெரிய பேர்ச்சி சனி பேர்ச்சி ராகு கேது பேர்ச்சி அண்ட் குரு பேர்ச்சி நடந்து விட்டேன் உங்களுக்கு தெரியும் மே மாதமே குருவும் ராகு கேது பேர்ச்சியும் நடந்து விட்டது மார்ச் மாதம் பாத்தீங்கன்னா சனி பேர்ச்சி நடந்து விட்டது சோ இந்த மூன்று மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சிகள் நடந்துதான் ஜூன் மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அது ரிஷபராசிக்கு எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்ததாக இருக்க போகிறதுன்னு பார்க்க போறோம் ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா சனி பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார் கிட்டத்தட்ட மார்ச் இருந்து கடந்த ஒன்றரை மாதமாக ரெண்டு மாதமாக சோ நம்ம ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே சனி ஒரு சாதகமான தான் இருக்கிறது அதே சமயத்துல கடந்த ஒரு வருடமாக குரு இருந்த ராசிக்குள் இருந்தவர் இரண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற அற்புதமான ஒரு இடத்துக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு இடம்பெய்கிறார் சோ ராசிக்காரருக்கு அதுவும் ஒரு அருமையான விஷயம் பண விஷயத்துல மத்த விஷயத்துல எல்லாமே ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது சனியும் சாதகமான நிலையும் குருவும் சாதகமான நிலை இருக்கு ராகு பதினொன்றாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் கேது பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கிறார் சோ இது என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும்னா வேலை தொழில் விஷயத்துல அதிகமான ஈடுபாடு நிறையா எஃபர்ட்ஸ் போடணும் அது இதுன்னு கொடுக்கும் ஸோ ஒரு விஷயத்துல பெனிஃபிட்ஸும் நிறையா இருக்குது கேஷ் ஃப்ளோவும் நல்லா இருக்கு அதே சமயத்தில் வேலையும் நிறையா செய்ய வேண்டிய முயற்சிகளும் நிறையா இருக்கு அமைப்பு தான் வந்து ரிஷபராசிக்காரருக்கு ஆண்டு கிரகத்தை வைத்து வரக்கூடிய அமைப்புகள் உண்டு இப்போ மாத கிரகத்தை வச்சு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி ஆகிய சுக்கரனே பார்த்தீங்கன்னா மேஷத்திலேயே பெரும்பாலும் காலத்தில் இருக்கிறார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே மேஷத்திலிருந்து இருந்து மாத கடைசி நாளாகிய ஜூன் முப்பதாம் தேதி தான் வந்து ராசிக்குள்ள வருகிறார் சோ பன்னெண்டாம் வீட்டு இருக்கக்கூடிய சுக்கரன் ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற துலாமை பார்த்து தன் வீட்டை தானே பார்க்கிறார் சோ இது எப்படி கொடுக்குன்னா கொஞ்சம் டிராவலிங்கு சில சுப செலவுகள் அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு சுக்கரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகளுக்கு பஞ்சம் இல்லை செலவுகள் அதிகமாக இருக்கும் லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதியே பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கொஞ்சம் ட்ராவலிங்கு சில புய புய முயற்சிகள் ஒரு புதிய ஏரியாவுக்கு போய் பண்ணுறது நிறைய எக்ஸ்பெரிமெண்டேஷன் பண்றது அது மாதிரி விஷயங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்றது போட்டதை எடுக்கிறது அது மாதிரி நிறைய விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மாதத்தின் இறுதியில் தான் ராசிக்கல வந்து கொஞ்சம் ஸ்டேபிளான ஒரு அமைப்புக்குள்ள வரும் அதே சமயத்தில் மற்ற கிரகம் என்ற புதன் பார்த்திங்கன்னா ஒரு முதல் வாரம் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஐ மீன் ரிஷபத்திலேயே இருந்த ராசிக்குள்ளேயே இருந்த புதன் இரண்டாவது வாரத்திலிருந்தே இரண்டாம் மடத்துக்கு போய் குருவோட சேர்றது அருமை ஏன்னா புதனுங்கிறது மிக முக்கியமான கிரகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அது வந்து மாதத்தின் இரண்டாவது வாரமே ஒரு ஏழாம் தேதி எட்டாம் தேதியை பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல போய் ஆட்சி பலம் பெற்று குருவோட சேர்ந்திருக்கிறது தன லாபம் வாக்குள்ள பேச்சு நல்ல பெனிஃபிட் டெக்னிக்கல் துறையில இருக்கக்கூடியவங்க மீடியா துறையில இருக்கிறவங்க ஐடி சாஃப்ட்வேர் இருக்கிறவங்க அக்கௌண்ட்ஸ் இருக்கிறவங்க ஜோதி ஜோதிடத்துறையில் துறையில் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு மாதத்தின் இரண்டாவது வாரத்திலிருந்தே வரக்கூடிய அமைப்புகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் குருவால் சேர்வதனால இருக்கு அதே சமயத்துல ஜூன் பதினாறாம் தேதி மாதத்தின் செகண்ட் ஆஃப் ஸ்டார்டிங்ல சூரியன் என்று சொல்லப்படுகிற நாலாம் வீட்டு அதிபதியும் இரண்டாம் இடத்துக்கு போய் குருவோட சேர்ந்திருக்கிறது அற்புதம் சோ ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி நாலாம் வீடு பாகிஸ்தான் அதிபதி எல்லாமே கூட்டு கிரகமாக முக்கூட்டாக இரண்டாம் இடங்கிற தனஸ்தானத்துல நட்பு வீட்டுல ஆட்சி வீட்டுல இருக்கக்கூடிய அமைப்புகள் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு ஒரு புது பண வரவு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் பெரிய பெருத்த லாபத்தை பெறக்கூடியவங்க ஜாதகத்துல அது மாதிரி அம்சம் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த ஜூன் மாதம் இரண்டாவது செகண்ட் ஆஃப்ல நம்ம எதிர்பார்க்கலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டோம் சனி பதினொன்னாம் இடத்துல குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இதுவரை செய்த இரண்டு வருடமாக நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து சனி பத்தாம் இடத்துல செய்த முயற்சிக்கு தகுந்த லாபத்தையும் அறுவடை செய்யக்கூடிய காலத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்குள்ள முதல் மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் அதே சமயத்துல செவ்வாய் பார்த்தீங்கன்னா பங்குதாரர்கள் ஆஹ் ஆனார் மனைவி மனை பெண்ணா இருந்த கணவன் அது மாதிரி உறவை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பாத்தீங்கன்னா இதுவரை மூன்றாம் இடத்துல நீச்சமா இருந்தது நட்பு வீடு அதிநட்பு வீடாகிய வீடு ஆகிய சிம்மத்தில் நாலாம் இடத்தில் நட்பு வீட்டுக்கு மாறுவதும் நல்ல விஷயங்கள் இதுவரை இருந்த கருத்து வேறுபாடுகள் சுணக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் இணக்கமா போகக்கூடிய அமைப்புகள் ஒரு புது பார்ட்னர்ஷிப் கிடைக்கிறது அது மாதிரி விஷயங்கள் அது மூலமா தொழில் அனுப்பிறது ஒரு புது பார்ட்னர்ஷிப் மூலமா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றது அது மாதிரி விஷயங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு சுக்கரனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு சூரியனின் சஞ்சாரம் நல்லா இருக்கு செவ்வாயின் சஞ்சாரம் நல்லா இருக்கு ஆண்டு கிரகத்தின் விஷயங்களும் பரவாயில்லை சோ இப்படி வச்சு காக்கும் பொழுது வெளிநாடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாடு கிடைக்குது ஏன்னா எட்டாம் வீட்டை குரு பாக்குறாரு அவரோட வீட்டை அவர் பாக்குறது மிகப்பெரிய பலம் விசா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க இது மாதிரி வெளிநாடு போகணும்னு ட்ரை பண்றவங்க படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி வேலை விஷயமா இருந்தாலும் சரி டக்குன்னு வந்து ஜூன் மாதத்துல கிக்க ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கு அங்கேயே போய் நிரந்தரமாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கு அங்கேயே ஆல்ரெடி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு குடியுரிமை பிஆர் சிட்டிசன்ஷிப் இது மாதிரிலாம் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டு சோ ஒரு நல்ல எட்டாம் விட அதிகமாக வளர்க்குறதுனால நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு வெளிநாடு விஷயங்கள் ஷேர் மார்க்கெட் லாபங்கள் இது மாதிரி லாட்ரி மூலமாக ஏதோ ஒரு பெருத்த லாபம் உயிர் மூலமாக மனைவியா இருந்தா கணவன் மூலமாக கணவனா இருந்தா மனைவி மூலமாக நல்ல ஒரு சொத்து அபிவிருத்திமான சில விஷயங்கள் கண்டிப்பா வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல ராகு பத்தாம் இடத்துல இருந்து குருபார் வரும்பொழுது வேலை தொழில வந்து நிறைய மாற்றங்கள் நிறைய எக்ஸ்பெரிமென்டேஷன் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது அன்எக்ஸ்பர்ட் அதாவது புது புது விஷயங்கள் நம்ம ட்ரை பண்ண வேண்டிய அமைப்புகள் எல்லாமே உண்டு ராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஆண்டு கிரகத்தின் பயிற்சியும் அருமையான விஷயங்கள் மாத கிரகத்தின் அமைப்பு நல்லா இருக்கு குறிப்பா புதனுங்கிற ரெண்டாம் வீட்டு அதிபதி ஐந்தாம் வீட்டு அதிபதி அருமையான நிலைமையில ஒரு ஆல்மோஸ்ட் செகண்ட் தேர்ட் வீக்லாம் இருக்கிறனால ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் தான் அவர் கடகத்துக்கு வரார் ஸோ ஒரு மிடில் ரெண்டு மாதங்கள்ல வந்து நல்ல சில விஷயங்கள் கொடுத்து அடுத்து வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு லாங் ஸ்ட்ரெச் ஆஃப் ப்ரொஃபஷ்னல் பர்சனல் பினான்சியல் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஒரு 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 கேம் மாதமாக ஜூன் இருபத்தஞ்சு வந்து பொதுவான தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துலயே நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க உங்க லக்னாதிபதி யாரு இப்ப என்ன தசாபுத்தியில் போய் கொண்டிருக்கிறது அந்த தசநாதன் புத்திநாதன் எல்லாம் இப்ப கோச்சாரத்துல நம்ம பேசின அமைப்புல எப்படி வருதுங்கெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது உண்மையே துல்லியமான பலன்கள் நான் சொன்ன நல்ல தசாபுத்திகள் போகும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன்கள் அதிகமாகவும் சுமாரான தசா புத்திகள் போகும்போது சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்குங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும் உங்களுடைய ஷார்ட் டேம் லாங் டேர்ம் எப்படி இருக்க போகுது இதெல்லாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தக்க முடிவுகளை நீங்க வந்து உங்கள் கர்மா பிரகாரம் எடுத்து உங்களுடைய ஃபுல் பொட்டென்ஷியல் வாழ்க்கையில ரீச் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சயின்டிஃபிக் வேதிக்கல் அஸ்ட்ராலஜி மூலமாக தக்க முடிவுகள் எடுத்து நம்ம பண்ணலாம்ங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கணும் நீங்க எந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் போறீங்க இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கு எந்த நேரத்துல எந்த முடிவு எடுக்கிறது நல்லதுங்கிறது துல்லியமாக துல்லியமா அவங்க தெரிஞ்சுக்கலாம் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்